வணக்கம் நட்புகளே. பிரச்சனைனா சூர்யா, சூர்யானா பிரச்சனை. இது வந்து எழுதப்படாத விதி. உன்னுடைய பிரச்சனைகளை நான் ஒன்று சொல்லவா, வேறு யார்கிட்ட வேணாலும் வச்சுக்கோ. இந்த மீடியாக்குள்ளே வந்து சுமிக்கிட்ட பிரச்சனை பண்ணுற, பெரியம்மா கிட்ட பிரச்சனை பண்ணுற, இன்னும் வந்து யார் யார்கிட்டயோ உன் பிரச்சனையை வைக்கிற. யார் யார் நல்லவங்களாக இருந்தாங்களோ நல்லவங்கள பூரா வந்து கெடுத்து குட்டிச்சவராக்கி என் கூட நல்லவங்களா உன் நட்பாக இருந்தவங்கள பூரா பிரித்தது பூரா நீ தான். இன்றைக்கி உன் தற்பெருமைக்கும் உன் பிரச்சனைக்கும் எல்லை இல்லாமல் போயிடுச்சு. எதைக்கிட்டு பிரச்சனை பண்ணணுங்கிற ஒரு விவஸ்தையே இல்லாமல் போயிடுச்சு. நேற்று ஒன்றுமே இல்லை, சாயங்காலம் லைவு எல்லோரும் முடித்ததுக்கப்புறம் நான் சொன்னேன், திலீப்பா பாஸ் பண்ணதுக்காக நான் ஒரு கேக்கு வாங்கிட்டு போய் கொடுக்க போகிறேன். அதை வச்சு எல்லாருமே வந்து அவன் டென்த்து பாஸ் பண்ணதுக்கு ரிசல்ட்டு வந்ததுக்கு இந்த முந்நூற்றி எழுபது மார்க் எடுத்ததுக்கு சிறப்பாக ஒரு பார்ட்டி மாதிரி ஒரு கேக்கு வெட்டி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நானும் வந்து கேக்கை ஆர்டர் பண்ணி கொண்டு போய் வச்சு எல்லாம் சிறப்பாக கொண்டாடணும். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா? ஒன்றுமே கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து இவளுக்கு குடும்பத்துக்கு உதவியிலேருந்து, இவ பிள்ளைய படிப்புலேருந்து, இவ பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸு, இவ பிள்ளைகளுக்கு தேவையான துணிமணி, ட்ரங்கு பொட்டி, இன்னும் என்னென்ன வேணுமோ தீம்பண்டம். அவள் எப்போ பாருங்கள் தாராபுரத்துக்கு போகும்போது பூரா தீம்பண்டம் ஒரு வாளி நிறைய ச ஒரு பை நிறைய வாங்கிட்டு போவாள். எல்லாம் யார் வாங்கி கொடுக்குறா? நான் தான் வாங்கி கொடுக்குறேன். எல்லாமே அவளுக்கு ஃபீஸ் கட்டுறதுலேருந்து எல்லாம் நான் தான் பார்க்குறேனே தவிர பாலவிநாயகம் இது வரைக்கும் ஒரு துளி கூட இப்படி ஒரு செங்கலை கூட நகட்டி வைக்கலை. அந்தளவுக்கு எல்லா விஷயத்துலையும் இவளுக்கு நான் தான் உறுதுணையாக இருந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணுறேன். நல்ல விஷயந்தான். இதில் டென்த்து முடிச்சுட்டான். அடுத்த பிரச்சனை எப்படி கிளப்புறான்னு மாத்திரம் பாருங்கள். டென்த்து முடிச்சாச்சு. நான் என்ன சொல்கிறேன், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கட்டும், காலேஜ் முடிக்கட்டும், அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன வேணுமோ பைலட்டோ இன்ஜினியரோ வக்கீலோ அதை அப்போ பார்ப்போம். இப்போ தான் டென்த்தே முடிச்சிருக்கான், இன்னும் அஞ்சு வருஷம் படிப்பு இருக்குது அவனுக்குன்னு சொன்னால் இவன் என்ன பண்ணுறான்னா, அந்த துபாய்க்காரன் இருக்கான் பாருங்கள், துபாய்க்காரன் அவன் ஐடியா கொடுத்தானா. சத்தியப்படி நான் சொல்கிறேங்க, நான் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அவன் ஐடியா கொடுத்தானா, பாலிடெக்னிக்கில் போய் சேர்த்து விடவான். அதாவது தொழிற்கல்வி இருக்குல்ல, அதில் சேர்த்து விடு, நான் நீ அவனை அதில் ஒரு மூணு வருஷம் படிக்க வச்சு எனக்கு வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்ரு, நான் வந்து அவனை வந்து என் கம்பெனிலேயே சேர்த்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்து நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னானா. அதனால் வந்து அவனை வந்து பாலிடெக்னிக்கு படிக்க வைக்க போகிறாளாம். நான் கேட்குறேன், எவனோ ஒருத்தன் யாருன்னே தெரியாது, எங்கே இருக்கானே தெரியாது, அவன் கூட வந்து ஃபோனை போட்டு பேசிக்கிட்டு கடலையை போட்டு அவன் சொல்கிற இஷ்டத்துக்கு ஆடணும்னு நினைக்கிறியே, உன்னைய மாதிரி ஒரு முட்டாள், உன்னைய மாதிரி ஒரு கூமுட்டையை நான் பார்த்ததே கிடையாது. நாங்கள் எதுக்கு இருக்கோம்? உன் கூட நான் எதுக்கு இருக்கேன்? அவனை படிக்க வச்சு இப்போ இவ்வளவு நாள் ஹாஸ்டல்லையே இருந்துட்டான். ஏன் உன் பிள்ளைய வந்து உன் கூட வச்சுக்கிறதுல உனக்கு என்ன தொந்தரவு? நான் கேட்குறேன். இப்போ ஒன்று ப்ளஸ் டூ முடித்து காலேஜ் முடிக்கிற வரைக்கும் தாராபுரத்தில் தான், ஹாஸ்டலில் தான், வெளி ஹாஸ்டலில் தான் படிக்க வைக்கணும்னு சொல்லி சொல்கிற. ரெண்டாவது, படித்து முடித்ததுக்கப்புறம் வேலைக்கு போகணும்னாலும் உள்ளூரில் வேலைக்கு ப போகக்கூடாதான். ஏன் இந்தியாவில் தமிழ்நாட்டுக்குள்ளே வேலை பார்த்தா ஏன் இங்கே வேலை பார்க்குறவங்களாம் மனுஷன் கிடையாதா? இங்கே வேலை பார்க்காம வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னா அங்கே போய் அவன் இருக்கட்டும், அவன் அங்கே போய் சம்பாரித்து எனக்கு அனுப்பட்டும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு எதுக்கு நீ பிள்ளைய பெக்கணும், வளர்க்கணும், ஆளாக்கணும்? ஒரு புள்ளைனா தான் கண்ட்ரோலில் இருந்து தான் வளர்ப்புல, அன்னையோட வளைப்புல வளர்ப்புல இருக்கிறது தான் குழந்தை. அவன் தான் பையன். அப்படி உள்ளவன் தான் வந்து ஒழுக்கமாகவும் தலை சிறந்தவனாகவும் வருவான். தாய் பாசத்துக்கு அவன் ஏங்குறான் ரொம்ப. அப்பா தான் இப்படி போயிட்டாரு, நம்ம கூட இல்லை, எங்கேயோ இருக்கிறாரு, எங்க என்னைக்காவது ஒரு நாள் ஃபோனில் பேசுகிறாரு, அதோடு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி தகப்பன் பாசம் இல்லாமே போயிட்டான். சரி, தாய் பாசமாவது அவளுக்கு அவனுக்கு வேணும்ல, அதுக்காகவாவது அவன் என்னை கூட வச்சுக்கிட்டு என்ன பண்ணுற நீ, இந்த ஒரு ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் லீவுக்கு அவங்க கூட விளாட்ற, அதுவுமே அவங்க கூட நீ விளாடுறதில்ல, கொஞ்சம் பேசுறதில்ல. இருபத்தி நாலு மணி நேரமும் செல்ஃபோன், ஆளுக்கு ஒரு ஃபோனு, கோகுலுக்கு ஒரு ஃபோனு, திலீபாவுக்கு ஒரு ஃபோனு, நீ ஒரு ஃபோனு, நான் ஒரு ஃபோனு. வாழ்க்கையே இப்படி ஃபோன்லேயே போனால் வாழ்க்கையை நீங்களாம் வாழ மாட்டீங்களா? ஆ? பிள்ளைகளை வந்து எங்கேயாவது கூட்டு போகணுமா? இந்த பெங்களூருக்கு போனோம், திலீபாவை கூட்டு போகல, ஏன்? அவன் வந்தால் உம்முன்னு வருவான், ஃபோனை நோண்டிக்கிட்டே வருவான் அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற இந்த பழக்கத்தை உருவாக்கி விட்டது யார்? நான் உன்னையே தான் குற்றம் சொல்லுவேன். பிள்ளைகளுக்கு விளையாட்டுங்கிறது வந்து ஒரு கேரம் போர்டு வாங்கி கொடுங்க. இப்போ எங்கள் காலத்தில், என் காலத்துலலாம் நாங்கள்லாம் எப்படி விளாண்டோம்? செல்ஃபோனில் தான் விளாண்டுக்கிட்டு இருந்தோமா? இந்த பப்ஜி கேமு, இப்போ ஃப்ரீ ஃபயர் கேம் தான் விளாண்டோமா? பிள்ளைகளுக்கு எடுக்கிறது நீ தான். அதுகளுக்கு செஸ் போர்டு வாங்கி கொடு, கேரம் போர்டு வாங்கி கொடு, இல்லை வந்து கிரிக்கெட் விளையாட வை, உடம்பு ஆரோக்கியமாக வெளியே போய் அப்படியே காத்தாட போய் நாலு இடத்துல விளையாட விடு. அதை விட்டுவிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டுக்குள்ளேயே இப்போ படுத்த பெட்டை விட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறானுங்க. அந்த சோபாவை விட்டு சோபாவை தேய்க்கிறான், படுத்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறான். சோறு திங்கிறதுக்கு கூட எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. படுத்த இடத்துல எல்லாம் வேணுங்கிறாங்க. டேபிள் இப்போ அந்த அந்த கோகுலுங்கிறவன்லாம் சின்ன பையன், நான் சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க, நான் யாரையும் குற்றம் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது, நடக்கிற நடைமுறையை தான் சொல்கிறேன். சோறு இந்த இட்லி சாப்பிட்டா கூட அதை உட்காந்து டிவி ஆஃப் பண்ணிட்டு செல்ஃபோன் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டா தான் நம்மளுடைய சாப்பாடு சாப்பிடும் போதாவது கவனத்தை செதற விடாமல் உட்காந்த இடத்துல நம்ம அந்த சாப்பாட்டை ருசித்து ரசித்து சாப்பிட்டா தான் நம்ம உடம்புலையே ஒட்டும். ஏன் இந்த திலீபா பையன் அப்படி எலும்பும் தோலுமாக கிடக்குறான்? நல்லா யோசிச்சு பாருங்கள். கோகுல் ஏன் இப்போ கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கான்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவன் எப்போ வேணாலும் சாப்பிட போகிற நேரத்தில் நான் டிவியோ செல்ஃபோனோ இருந்தால் கையிலேருந்து பிடுங்கிடுறது. டிவியை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன். டிவியை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிடும் முத முத போட்ட சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீ வந்து டிவியை போடு, இல்லை செல்ஃபோனை பா பாரு, இல்லாட்டினா உனக்கு செல்ஃபோனே கிடையாது அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லி இப்போ இந்த அவன் லீவுக்கு வந்ததுலேருந்து நான் கண்டிஷனாக இவ இவ சொல்கிறா அதெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம், அவன்கிட்ட ஃபோனை கொடுங்க ஃபோனை கொடுங்க, அவன் விளாண்டுக்கிட்டே சாப்பிடுவான். வேணவே வேணாம். உடம்புல சோறு ஒட்டணும்னா சாப்பிட்ற சாப்பாடு அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே செல்ல நோண்டுறேன், இப்படியே வர்றேன், சுடு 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 சுடு, ப்ரோ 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 நீங்கள் எங்கே போகாதீங்க ப்ரோ, ப்ரோ இங்கே வாங்க ப்ரோ ப்ரோ அப்படிங்கிறாங்க. என்னென்னமோ சொல்கிறாங்க, ஆ எதை எதோ சொல்கிறாங்க. இப்போ என்னென்னமோ சொல்கிறேன், நூபு நூபுங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. ப்ரோ நீங்கள் தமிழா தெலுங்காங்கிறாங்க, ப்ரோ நீங்கள் இந்தியாங்கிறாங்க. வர்றாங்க. இதே விளையாட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வச்சு பிள்ளைகளை கெடுத்து குட்டிச்சோர ஆக்கிட்டேன். அந்த திலீபாங்கிறவன் அவனை நம்ம கண்ட்ரோல் பண்ணால் இது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணலை. ஏன்னா எதுக்கு, கைக்கு மீறின பையன், தோளுக்கு மேலே வளர்ந்தா தோலைன்னு சொல்லுவாங்க. அவனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எனக்கு உரிமையும் கிடையாது. அவங்க அம்மாக்காரி க கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் அவங்க அம்மா கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறா. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஃபோனை கொடுத்து விளையாட விட்டு சோறு திங்காமல் எலும்பு தோலுமாக கிடக்குறான். அவன் பேச்சில் நேற்று பேசுகிறாரே லைவில் உட்காந்து ஒரு சத்தமாக பேசுகிறானா? இப்போ நம்மளாம் எப்படி பேசுகிறோம்? ஆ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அக்கா, தேங்க்யூக்கா அப்படி பேசணும்ல. ஏன் எப்படி பேசுகிறேன்? நல்லா இருக்கேன். நான் வந்து திலீப்பா, நீ வந்து நான் டென்த்தில் இந்த மார்க் வாங்கினதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் திலீப்பா. உடனே இவ thank you aunty சொல்லு, thank you aunty, thank you uncle சொல்லு, thank you uncle, நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் என்ன இது நான் கேட்குறேன், ஒரு பிள்ளைய ஒரு ஒரு எப்படி ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்க வேண்டிய ஒரு வயசு, ஒரு டென்த்து படிக்கிறவன் எவ்வளோ வந்து ஒரு சுறுசுறுப்பாக பேசணும். சொங்கி மாதிரி வளர்த்து வச்சுருக்க. ஆ பிள்ளைகளை வந்து நல்லா வந்து ஆரோக்கியமாக சாப்பிட வை. செல்ஃபோனை பிடுங்கி தூக்கி எறி. ஒரு மணி நேரம் தாண்டா உங்களுக்கு செல்ஃபோனு, மீதி நேரம் பூரா போங்கடா இந்த அண்ணா பூங்கா இருக்கடா, போய் கிரிக்கெட் விளாடுங்கடா, போங்கடா ஃபுட்பால் விளாட்றா, டென்னிஸ் விளாட்றா, வாலிபால் விளாட்றா அப்படின்னு சொல்லி ஆரோக்கியமான விளையாட்டுக்கு வெளியே பிள்ளைகளை அனுப்பி விட்டு அவங்க வேர்வை சிந்த விளாண்டுட்டு வந்து பசியோட சோறு சாப்பிட்டா தாங்க உடம்புக்கு அப்படியே சத்து, ஆரோக்கியம், ஜீரண சக்தி. என் மகன் பெரிய மகனை பார்த்தீங்களா எப்படி இருக்கான் தெரியுமா? அப்படியே ஜவான் மாதிரி இருப்பான், ஹல்க் மாதிரி இருப்பான். காரணம் என்ன? விளையாட்டு, கிரிக்கெட் விளையாடுவான், நல்லா விளையாடுவான். இப்போயும் விளாட்றான் கிரிக்கெட்டு. போய் வந்து அவனுக்குன்னு சொல்லி இந்த இன்டோர் ஸ்டேடியத்தில் போய் கிரிக்கெட்டு போய் அங்கே போய் விளாட்றான். ஆரோக்கியமான உடம்பு வேணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? விளையாடணும். நான் ஏன் முப்பத்தேழு வயசுலையும் இவ்வளோ ஸ்ட்ராங் பாடியோட ஆரோக்கியமாக இருக்கேன்? காரணம் என்ன? விளையாட்டு. நான் வந்து cricket player, wicket keeper and batsman. நான்லாம் அப்போ இருந்தே ஒரு ஸ்டே இதில் போய் லீக்கில் விளாண்டு ஒரு நான் விளையாடாத விளையாட்டில் கப் வாங்காத கப்பு கிடையாது. அவ்வளோ தூரம் ஒரு பெ பெருமையாக இருந்தேன். நான் அப்படியே விளையாட்டை கண்டினியூ பண்ணியிருந்தா இன்றைக்கி எம்எஸ் தோனி இருந்த இடத்துல நான் இருந்திருப்பேன். அந்த அளவுக்கு நான் ஒரு விக்கெட் கீப்பர் ப்ளஸ் பேட்ஸ்மேன். என்னை இன்றைக்கி தமிழ்நாடு டீமில் எடுத்து நான் இன்றைக்கி இந்தியா டீமில் செலக்ட் ஆகி போன ரோஹித் சர்மா கப்பு மிஸ் ஆன கப்பை நான் வாங்கி கொடுத்துருப்பேன். அப்படி ஒரு பிளேயரை தமிழகமும் இந்தியாவும் இழந்துருச்சுன்னு சொல்லி நான் வருத்தத்தில் இருக்கேன். நீ பிள்ளைகளை வீட்டில் வந்து உட்கார வச்சுக்கிட்டு அப்படியே செல்ஃபோன் விளையாட விட்டுக்கிட்டு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க, நல்லதுக்கு இல்லை. சரியா? பொறுமையாக பேசுகிறேன், நல்லா கேட்டுக்க. பிள்ளைகளை விளையாட விடு, படிக்க வை, அவனுக்கு பிடிச்ச படிக்க படிப்பை படிக்க வை. Come to the point. இப்போ தான் நான் பாயிண்ட்டுக்கு வர்றேன். துபாய்க்காரன் சொல்கிறான், துபாய்க்காரன் வந்து இப்போ அவனை பாலிடெக்னிக்கில் படிக்க வைக்க சொல்லு, அவன் படித்து வந்து பெரிய ஆளாக வந்ததுக்கப்புறம் என்கிட்ட அனுப்பி வை, நான் அவனை வச்சு வேலை வாங்கி உனக்கு சம்பளத்தை அனுப்பி விட்றேன்னா அவன் யார்? உனக்கு அவன் யார்?
எங்கேயோ இருக்கான் எவனோ ஒருத்தன், அவனை ஒரு முகம் தெரியாத ஒரு நபருக்காக ஒரு தடவை ஒரு பத்தாயிரரூவா அவன் போட்டு விட்டதுக்காக ரெண்டரை மூணு வருஷமாக அவன் உன்கிட்ட கடலையை போட்டுக்கிட்டு இருக்கான். ஆ ஒரு பத்தாயிரரூவாய் அவன் போட்டுட்டு உனக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு உன்னைய பிரியாவே வந்து ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு கடலையை போட்டுக்கிட்டு கிடக்கிறேன், அவன் ஒரு ஆளுன்னு சொல்லி அவனை நம்பி நீ திலீப்பாவை இங்கேருந்து அனுப்ப போகிறேங்கிற. அப்போ உனக்கு எவ்வளோ ஒரு நெஞ்செழுத்தம்? எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியா? இல்லை உன் கட்டின புருஷன் பாலா கிட்ட டிஸ்கஸ் பண்ணியா? யாருக்கிட்டையாவது கேட்டியா? இப்போ வரைக்கும் பாலாவை வீடியோ காலில் கூப்பிட்டு வந்து டென்த்தில் அவன் இத்தனை மார்க் எடுத்திருக்கான், அவனை விஷ் பண்ண சொல்லு, என் காலில் விழுக வச்ச நான் ஆசீர்வாதம் பண்ணேன். அவனுக்கு பெத்த தகப்பன் மேலே அந்த பாசம் இருக்காதா? ஆ? ஒரு எட்டு அவனுக்கு ஒரு ஃபோனை போட்டு உன் மகன் முந்நூற்றி எழுபது மார்க் வாங்கியிருக்கான், அவனை நான் ஆளாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணியா? நான் கேட்குறேன், என்ன நீ பண்ணுன? ஒரு க பெத்த தகப்பன் அவன் அவன் எவ்வளோ ஏங்குவான். ஆ? ஏன் நான் வளர்த்தவனை, ஏன் நான் அஞ்சு வருஷமாக வளர்த்த என்னையவே அவன் அவ்வளோ தூரம் காலில் விழுணுன்னு விழுகிறான். விபூதி வாங்கிக்கணுன்னா அப்படியே நெத்தியில் விபூதி வாங்கி ஆசீர்வாதம் வாங்கினா நான் அவனுக்கு செலவுக்கு கொடுத்தேன். ஏதோ என் பையில் இருந்துச்சு, இரநூறுவா இருந்துச்சு, நான் கொடுத்தேன். இதே வந்து பாலா கிட்ட அவன்கிட்ட வந்து ஃபோனை போட்டு உன் மகன் பாஸ் ஆகிட்டான்டா, முந்நூற்றி எழுபது மார்க் வாங்கியிருக்கான், உன் மகனை வந்து நீ விஷ் பண்ணு அப்படின்னு சொல்லி நீ உன் வாயால் சொன்னியா? நானும் நேற்று பூரா உன் கூட தான் இருந்தேன், எல்லாமே நீ பார்த்துக்கிட்டு தான் இருந்த, ஒரு தடவை கூட அவனுக்கு நீ ஃபோன் பண்ணவே இல்லையே. நான் உன் ஃபோனையும் செக் பண்ணேன், உன் ஃபோனில் வந்து பாலாகிட்டேருந்து ஒரு ஃபோன் கூட வரலையே. இல்லை நீயாவது பாலாவை கூப்பிட்டியா? இல்லையே. இதுதான் நீங்கள் வந்து புள்ள வளர்க்குற லட்சணமா? நான் கேட்குறேன், தவறு. எப்போவுமே சொல்கிறேன், ஒரு நல்லது ஒரு ஒரு நல்ல நல்ல செய்தி அப்படின்னா முதல்ல வந்து அவனுக்கு ஆசை இருக்கும், தான் தகப்பங்கிட்ட ஷேர் பண்ணணும், இதெல்லாம் சொல்லணும். அப்பா நான் இந்த மாதிரி வந்து டென்த்தில் முந்நூற்றி எழுபது மார்க் எடுத்துட்டேன்ப்பா உன் புள்ள அப்படின்னு சொல்லி அவனுக்கு அந்த ஆசை இருக்காதா? ஏன் இப்படி வந்து ஒரு தகப்பன் வாசனையே அண்டை விடாமல் எப்படி நீ பிள்ளைய வளர்க்குற? எல்லாமே வந்து இவளுக்கு இன்னும் ஒரு ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்குங்க. தகப்பன் வாட ஆகாது, தகப்பன் பேரை சொல்லக்கூடாது, தான் தான் வளர்த்தேன், தான் தான் அவனை படிக்க வச்சேன், தான் தான் அவனுக்கு எல்லாமே, அம்மா தான்டா உனக்கு எல்லாம், அம்மா தான் உலகம், அப்பன் பற்றியா குடிகாரனாக போயிட்டான், அவனையெல்லாம் நீ வந்து கேர் பண்ணாத, எதாக இருந்தாலும் எனக்கு செய்யி, எதாக இருந்தாலும் நீ நாளைக்கு சம்பாரித்து எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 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 பிள்ளைய நீ வளர்க்குறியே, இது நல்ல பழக்கமா? ஆ? பெத்த பிள்ளைய எப்படி தான் வளர்க்குறதா? அந்த தகப்பன் பாலவிநாயங்கிறவன் இல்லாட்டினா இந்த திலீப் குமாருங்கிறவன் பிறந்திருப்பானா? இந்த கோகுலுங்கிறவன் வளர்ந்துருப்பானா? ரெண்டு பிள்ளைகளும் வந்து ரெண்டு கண்ணாக வளர்க்குறியா, அதுக்கு காரணகர்த்தா யார்? அவனுக்குன்னு சொல்லி கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை, அவனுக்குன்னு செய்ய வேண்டிய அந்த கடமையை நீ ஒரு பொண்ணா, நீ ஒரு தாயா, நீ ஒரு அம்மாவா நீ செஞ்சியா?
இதுதான் நீ தப்பு பண்ணுற, ஓகேவா? எனக்கு அதில் தான் ஒரு சின்ன வருத்தம், ஆதங்கம். இதை நீ மாற்றணும். இதிலேருந்து நீ வெளியில் வா. முதல்ல உன் குடும்பத்தோட இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மகிழ்ச்சிகளை பகிர்ந்துக்கிட்டா தான் நாளைக்கு அவனுக்கும் வந்து சரி நம்ம அப்பா அம்மா குடும்பத்தோடு நம்ம வாழணும், நம்ம அப்பா அம்மாவை சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணம் வரும். ரைட்டா? நான் வந்து இடையில வந்தவன், நான் இடையிலேயே போயிடுவேன். என்னுடைய வாழ்க்கைங்கிறது வேறு, என் உலகம் தனி உலகம், என் உலகம் சுமி உலகம். எனக்குன்னு சொல்லி மனைவி இருக்காங்க, எனக்குன்னு பிள்ளைகள் இருக்குது, எனக்குன்னு பேரன் இருக்கான். அதுதான் என்னுடைய நிரந்தரமான வாழ்க்கைங்கிறத நான் முடிவு பண்ணி அதை நோக்கி போய்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னால் உன்னைய உன் குடும்பத்தோடு சேர்த்து வைக்கணுங்கிறதுல குறிக்கோளாக இருக்கேன். இதை நீ வந்து ஃபாலோ பண்ணனா நாளைக்கு அவனை வந்து ஒரு நல்ல ஒரு படிப்பாளியாக்கி பண்பாளனாக்கி உன் கணவரோட பாலவிநாயகத்தோட நீ சேர்ந்து வாழ்ந்து உன் குடும்பத்தோடு இருந்து நிலைநாட்டணும். அதுதான் இந்த தமிழ் சமுதாயத்துக்கும் நீ கலாச்சாரத்துக்கும் செய்கிற ஒரு சிறந்த ஒரு சேவை. கண்டிப்பாக நீ அதை பண்ணுவேன் நான் நம்புகிறேன். மக்களே, நான் பேசலாம் ஏதாவது தவறு இருக்கா? நியாயமாக தான் பேசுவேன். ஆனாலும் கழுவி கழுவி ஊற்றுறீங்க, அது ஏன்னு தான் தெரியல. நானும் எம்புடு தாண்டா நல்லவனாகவே நடிக்கிறது. நானும் உங்களுக்காக அப்படியே பல மாதிரி போகிறேன். பாலவிநாயகத்தில் போய் வாழு, சூர்யா நீ வாழு, பாலவிநாயகத்துக்கு திலீப்பாவுக்கு வாழ்த்து சொல்லு சொல்லு என்னென்னமோ சொல்கிறேன். என்ன சொன்னாலும் கழுவி தாண்டா ஊற்றுறீங்க. விடுங்கடா, நானும் நல்லவன் தாண்டா, நம்புங்கடா. என் தங்கச்சியை கூட என்னை நம்பி ஏற்றுக்கிறதுடா, நீங்கள் ஏற்றுக்கிறே மாட்டேங்கிறீடா. இப்போ பாருங்கள், இந்த வீடியோ போட்டவனே வருவாங்க கீழே பொல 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 பொலன்னு அடித்து தள்ளுவானுங்க. நீ நடிக்காதடா டோமர் மாமா பூமர் மாமான்னு. என்னத்தையே பண்ணி தொலைங்க போங்க. சாயங்காலம் லைவுக்கு வர்றேன். பாய்.